பார்ப்பனர் குருமூர்த்தி அவர்களை, நீங்கள் உண்மையில் பார்ப்பனரா இல்லை ஒரு இந்துவா? பார்ப்பனிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பார்ப்பனியம் பார்ப்பனர்களாக ஏற்றுக்கொள்கிறதா? ஒரு பார்ப்பனன் இந்துவாகவோ சைவனாகவோ வைணவனாகவோ மாற முடியாது. தன்னுடைய மகன்கள் தனக்கு வந்துட்டு ஈமச்சடங்குகள் எக்காலத்தில் செய்யக்கூடாது. அவருடைய முதல் மகன் இந்துவாக மாறிவிட்டான். நீங்க பார்ப்பனராக இருந்திருந்தால் இந்துவாக முடியாது. நீங்க இந்துவா இருந்தீங்கன்னா பார்ப்பனராக முடியாது. நீங்க இந்துவா பார்ப்பனரா? உண்மையான பார்ப்பனருக்கு கடவுள்கள் கிடையாது. ஆஹ் என்ன வார்த்தை வருது பாத்தீங்களா? பார்ப்பனர்களுக்கு கடவுள்கள் கிடையாதுனாலே முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு எந்த கடவுளும் சொந்தம் கிடையாது. கடவுள்கள் சொந்தம்னா உங்களுக்கு எப்படி கோயில்கள் சொந்தமா இருக்கும்? பார்ப்பனிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு பெண் சூத்திரராகவே கருதப்படுவார். கடவுள் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வைத்துக் கொண்டு மதம் என்ற மாயையை கட்டமைத்து இந்துக்களாகிய நம்மளை ஒடுக்கப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், மிகவும் பிற்படுத்தப்பட்டவன் அப்படின்னு பிறப்பு ரீதியாக வந்து நம்மளை ஒதுக்கி வைத்து இவன் வந்து குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார். பார்ப்பன வீட்டு பெண்கள் எப்பொழுது சொத்துல வந்துட்டு பங்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்போதே உங்களுடைய பார்ப்பனியம் சின்ன பின்னம் ஆயிடுச்சு. ஏன்னா பார்ப்பனியம் பெண்களுக்கு சொத்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது, பார்ப்பனியம் பெண்களை சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்லுது. இது எல்லாத்தையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பார்ப்பன வைஜு வந்து உமானந்த் கஸ்தூரி முன்னுதாரணம் இவங்கெல்லாம். உங்க மகா பெரியவர் திருக்குறளுக்காக என்ன பண்ணி கிழிச்சாரு? பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையா. இந்த ஒரு குறளையாவது இந்த ஒரு திருக்குறளை எழுதி வைப்பதற்கு உங்களுக்கு திராணியும் தெம்பு இருந்ததுன்னா அப்புறம் வந்துட்டு பேசுங்க, நாங்க உங்களுக்கு விளக்க சொல்றோம். அது வரைக்கும் வாயை பொத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க சனாதனம் பார்ப்பனையும் பஞ்சர் ஆகாம இருக்கும். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, இந்தியா டுடே கோயம்புத்தூர்ல நடத்தின சவுத் கான்க்ளேவ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேச நம்முடைய துக்ளக் குருமூர்த்தி வந்து வழக்கம் போல திமுகவின் மீதும் திமுக ஆட்சியாளர்கள் மீதும் திராவிட இயக்கங்கள் மீது அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே இருக்கக்கூடிய பாரம்பரிய பரம்பரை அந்த வன்மத்தை வந்துட்டு மீண்டும் மீண்டும் கக்கிக்கிட்டு போயிருக்கு. அதுக்கு பல பேரும் பல விதமான பதிலடிகளை இவருடைய இந்த சாணி பேச்சுக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. குருமூர்த்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக வந்துட்டு வழக்கம் போல திராவிட இயக்கங்கள் பார்ப்பனர்களுக்கு எதிராக இருந்த ஒரு விஷயம் வந்து, அதே போல வந்து பாத்தீங்கன்னா தமிழை வந்துட்டு பெரியார் காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டாங்க. தமிழை வந்து திமுக வந்துட்டு தன்னோட அரசியலுக்காக களவாடிடுச்சு, திருடப்பட்டது அப்படின்ற மாதிரி எல்லாம் வரலாற்று உண்மைக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாம பல வன்மத்தை வந்துட்டு வழக்கம் போல அவங்களோட பரம்பரையில வந்துட்டு எப்படி திரிப்பாங்களோ எல்லா தகவல்களையும் அதே போல திரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியும். முதல்ல குருமூர்த்தி அவர்களுக்கு நாம ஒரு கேள்வி கேட்க வேண்டியது, பார்ப்பனர் குருமூர்த்தி அவர்களை நீங்கள் உண்மையில் பார்ப்பனரா இல்லை ஒரு இந்துவா அப்படின்றதுக்கு முதல்ல பதில் சொல்லணும். சமீபத்துல ஒரு புத்தகத்துல வந்து சில தகவல்கள் எடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில பார்ப்பனராகிய நீங்கள் பார்ப்பனரா ஒரு இந்துவா அப்படின்றத முதல்ல சொல்லுங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய குடும்பம், நான் உங்களுடைய குடும்பத்தை இந்த இடத்துல சொல்ல, பார்ப்பனிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பார்ப்பனியம் பார்ப்பனர்களாக ஏற்றுக்கொள்கிறதா? இந்த கேள்விக்கு முதல்ல பதில் சொல்ல வேண்டிய அவசியம் வந்துட்டு குருமூர்த்திக்கும் குருமூர்த்திக்கு ஜால்ரா தட்டி கொண்டிருக்கின்ற பார்ப்பன சங்கிகளாகட்டும் சத்சூத்திர சங்கிகளாகட்டும் எந்த சங்கியா இருந்தாலும் முதல்ல இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து விளக்கத்தை வந்து கொடுக்கணும். ஏன்னா முதல்ல வந்துட்டு குருமூர்த்தி பார்ப்பனரா இந்துவா அப்படின்னு ஒரு கேள்விக்கு வரும்போது the last Brahmin அப்படின்ற ஒரு புத்தகத்துல வந்துட்டு ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஒரு பார்ப்பனன் எதுவாகவும் மாற முடியாது. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பார்ப்பனன் இந்துவாகவோ சைவனாகவோ வைணவனாகவோ மாற முடியாது அப்படின்றத மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம பார்ப்பனிய சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய பார்ப்பனர்கள் அந்த குடும்பத்து பெண்களை பார்ப்பனர்களாக பார்க்க மாட்டார்கள் அப்படின்னு இது குறித்து நாம ஏற்கனவே சில விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம். ஆஹ் பார்ப்பனியத்துல பெண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூத்திரர்களுக்கும் அவவர்ணர்களுக்கும் அடுத்த படியில வந்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. அப்படி இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த வர்ணாசிரம படிநிலையில ஆஹ் சூத்திரர்கள் நாலாவது, அடுத்து ஐந்தாவது இடத்துல ஆஹ் அவர்ணர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள் இருக்காங்க. அவர்களுக்கும் அடுத்த நிலையில பெண்களை வைத்திருக்கிறார். அதாவது பெண்கள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா பார்ப்பன குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களும் சேர்த்துதான் ஒட்டுமொத்தமா இந்த சனாதன வர்ணாசிரமம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வகுத்து வச்சிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. சரி, இப்ப இந்த லாஸ்ட் பிராமின் அப்படின்ற புத்தகத்தை என்ன சொல்லியிருக்கு அப்படின்றது குறித்து இந்து மதம் ஒரு விசாரணை அப்படின்ற இந்த புத்தகத்துல வந்துட்டு ஒரு இரண்டு பக்கங்களுக்கு தகவல் வந்து இந்த புத்தகத்துல வந்துட்டு இருக்குது. அது என்னன்னாக்கா இந்து மதம் ஒரு விசாரணை அப்படின்னு இந்த புத்தகத்தை சீனிவாச ராமானுஜம் அவர்கள் the last Brahmin அப்படின்ற ஒரு ஆட்டோபயோகிராபில இருந்துட்டு ஒரு சில கருத்துக்களை வந்துட்டு ஒரு இரண்டு பக்க அளவுக்கு வந்து கொடுத்திருக்கிறாரு. ராணி சிவசங்கர் சர்மா அப்படின்றவர் இந்த லாஸ்ட் பிராமின்ற புத்தகத்தை வந்துட்டு எழுதியிருக்கிறாரு. இதை வந்து தெலுங்குல மொழிபெயர்த்தவர் யாருனாக்கா டி வெங்கட்ராவ் அப்படின்றவர் தெலுங்குல மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த புத்தகத்துலதான் ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ராணி சிவசங்கர் சர்மா அவருடைய தந்தையான ராணி நரசிம்ம சாஸ்திரி தான் வந்துட்டு ரொம்ப தீர்க்கமாகவும் தீர்மானமாகவும் ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. அது என்னன்னாக்கா பார்ப்பனர் வேறு எது ஒன்றாகவும் இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த புத்தகத்தை ராணி சிவசங்கர் சர்மா வந்துட்டு தன்னுடைய அப்பா ராணி நரசிம்ம சாஸ்திரி சொன்ன ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. தன்னுடைய மகன்கள் தனக்கு வந்துட்டு ஈமச்சடங்குகள் எக்காலத்தில் செய்யக்கூடாது. அது ஏனாக்கா அவருடைய முதல் மகன் இந்துவாக மாறிவிட்டான். குருமூர்த்தி அவர்களே, அவருடைய முதல் மகன் இந்துவாக மாறிவிட்டான் அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த ராணி நரசிம்ம சாஸ்திரியின் படி இந்துவாக மாறிய மகன் வந்து பார்த்தா தனக்கு ஈமச்சடங்கு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது மகன் ஆட்டோபயோகிராபி எழுதின ராணி சிவசங்கர் சர்மா வந்து பாத்தீங்கன்னா இடதுசாரி சிந்தனைக்கு போனதுனால அவர் வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டார். ஆனா பார்ப்பனர்கள் இந்துக்கள் அப்படின்னு நீங்களே வந்துட்டு உரிமை கொண்டாடுறீங்க. ஒரு பார்ப்பனர் வந்து சொல்றாரு, என் மகன் இந்துவாக மாறினதுனால அவன் எனக்கு ஈமச்சடங்கு செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லி இருக்கிறாரு. அப்படின்னாக்கா இப்ப சொல்லுங்க குருமூர்த்தி அவர்களே, ராணி நரசிம்ம சாஸ்திரி அப்படின்ற அந்த பண்டிதருடைய கணக்குப்படி திரு குருமூர்த்தி அவர்களே, நீங்க பார்ப்பனரா இந்துவா? நீங்க பார்ப்பனராக இருந்திருந்தால் இந்துவாக முடியாது. நீங்க இந்துவா இருந்தீங்கன்னா பார்ப்பனராக முடியாது. நீங்க இந்துவா பார்ப்பனரா முதல்ல அந்த முடிவுக்கு வந்து சொல்லுங்க. முதல்ல அந்த முடிவு எடுத்துட்டு வந்து பேசணும் முதல்ல நீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதே லாஸ்ட் பிராமின் புத்தகத்துலதான் சிவசங்கர் சர்மா வந்துட்டு இன்னொரு விஷயம் சொல்றாரு. தன்னுடைய அப்பா வந்துட்டு உண்மையான பார்ப்பனராக தான் கடைசி வரைக்கும் இருந்தாரு அப்படின்றதையும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு உண்மையான பார்ப்பனர் வேறு எது ஒன்றாகவும் இருக்க முடியாது. அவர் சொல்வதுடைய உள்ளர்த்தம் என்னன்னாக்கா, ஒரு உண்மையான பார்ப்பனர் சைவராகவும் இருக்க முடியாது, வைணவராகவும் இருக்க முடியாது. உண்மையான பார்ப்பனருக்கு கடவுள்கள் கிடையாது. ஆஹ் என்ன வார்த்தை வருது பாத்தீங்களா? உங்களோட பார்ப்பனியத்துக்கு வந்துட்டு கடவுளே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராணி நாராயண சாஸ்திரி அவர்களே வந்துட்டு வெளிப்படையா சொல்றாரு. அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா அத்வைதத்துல மிகப்பெரிய பண்டிட்டுன்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த பார்ப்பனரே சொல்றாரு, உண்மையான பார்ப்பனனுக்கு கடவுள்களே இல்லைங்களாமே. உங்களுக்கு கடவுள்களே இல்லைனாக்கா கடவுள்களுக்கு நீங்க ஏன் பூஜை செய்யறேன்னு கோயில் கருவறைக்குள்ள உக்காந்துட்டு இருக்கீங்க? உங்களுடைய ஆட்களும் உங்களுடைய காஞ்சி பெரியவாக்கள் எல்லாரும் வந்து உக்காந்துட்டு இருக்கிறீங்க. உக்காந்து ஓசுல சோறு திங்கணும், அதுக்காக தானே. வயிறு வளர்க்கறதுக்காக கோயில் ஆட்டையை போட்டு வச்சுட்டு கடவுளையும் ஆட்டையை போட்டு வச்சுட்டு இருக்கிறீங்க. அப்படின்னா கடவுள் நம்பிக்கை இந்துக்களுக்கானது, ஆனா பார்ப்பனர்களுக்கு கடவுள்களே இல்லையே. இப்ப நீங்க கோயில்களை வந்து சொந்தம் கொண்டாட்டு அத்தனை கடவுள்களும் இங்க வந்துட்டு ஒடுக்கப்பட்ட பழங்குடியின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களும் அவர்களுடைய கடவுள்களாக அவருடைய முன்னோர்கள் தொட்டு பூஜை செய்த அந்த கோயில்களை மன்னர்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு கோயில்களை ஆட்டையை போட்டு அந்த கோயில்களுடைய சொத்துக்களை திருடு தின்ன கூட்டம் தான் உங்க கூட்டம்ன்றது. இது ஒரு விஷயத்திலே வெளிப்பட பார்ப்பனர்களுக்கு கடவுள்கள் கிடையாதுனாலே முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு எந்த கடவுளும் சொந்தம் கிடையாது. கடவுள்கள் சொந்தம்னா உங்களுக்கு எப்படி கோயில்கள் சொந்தமா இருக்கும்? அதுதான் எங்களுடைய கேள்வி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இன்னொரு விஷயம், பார்ப்பனுக்கு மதமும் கிடையாதாமா. சோ நீங்க இந்துக்களே இல்லைன்னு சொல்லிட்டு ராணி நரசிம்ம சாஸ்திரியே வெளிப்படையா சொன்ன இந்து மதம் உங்களுடைய மதமே கிடையாது அப்படின்னு ஒரே போட போட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்து மதம் ஒரு விசாரணை இந்த புத்தகத்தை சீனிவாச ராமானுஜம் the last Brahmin புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு பேராகிராஃபியும் அப்படியே வந்துட்டு கோடிட்டு காட்டாரு. நாற்பதாவது பக்கம் கடைசியில இருக்கிறது என்னன்னாக்கா, இங்கு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று சர்மா பகிர்ந்து கொள்கிறார். எனக்கு ஜாதி பெயர்களை சொல்வதற்கு எந்த ஒரு விருப்பமும் கிடையாது. எக்காலத்தில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் யாருடைய ஜாதி பெயரை நான் குறிப்பிட்டு சொல்வது கிடையாது. இந்த இடத்த சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்றதுனாலதான் சொல்ற ஒரு காரணத்தோட இருக்கின்றத ரெகுலரா வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியும். சோ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து வெங்கட்ராவ் சர்மா வந்துட்டு என்ன சொல்றாருனாக்கா, இங்கு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்றை சர்மா பகிர்ந்து கொள்கிறார். ஒரு முறை சர்மாவும் அவரது தாயும் அம்மன் கோயில் திருவிழாவுக்கு சென்று வீடு திரும்புகிறார்கள். அம்மன் திருவிழாவுக்கு போய் வந்ததற்காக சர்மாவை நரசிம்ம சாஸ்திரி கடிந்து கொள்கிறார். ஆனால் அவரது மனைவியை ஏன் அம்மன் திருவிழாவுக்கு சென்றாய் என்று கேட்கவில்லை. பார்ப்பனியத்தில் ஒரு ஆண் மட்டுமே பார்ப்பனராக வாழ முடியும். பார்ப்பனியத்தில் ஒரு ஆண் மட்டுமே பார்ப்பனராக வாழ முடியும்.
மிக தெளிவாக சொல்ற, அதுதான் நான் ஃபர்ஸ்டே ஒரு கேள்வி கேட்டா இல்லைங்களா? உங்கள் குடும்பத்தில் இருக்க பெண்கள், அதாவது பார்ப்பனிய குடும்பத்தில் இருக்க பெண்களை பார்ப்பனியம் பார்ப்பனர்களாக ஏற்றுக்கொண்டதா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்களா? அதுவும் இதன் அடிப்படையில தான் இந்த கேள்வி எழுப்பப்பட்டு இருக்கிறது. வழக்கு தொடுக்கணும்னு யாராவது நினைச்சீங்கன்னாக்கா முதல்ல நீங்க வந்துட்டு லாஸ்ட் பிராமின் புத்தகத்தை எழுதின வெங்கட்ராவ் சர்மா அவர்கள் மேல வழக்கு தொடுக்க வேண்டியிருக்கும். அவர் எழுதிய புத்தகத்தின் அடிப்படையில் இந்த கேள்வியை முன்வைக்கப்படுது. அதாவது வெளிப்படையா சொல்றாரு, பார்ப்பனியத்தில் ஒரு ஆண் மட்டுமே பார்ப்பனராக முடியும், பார்ப்பன பெண் என்று எதுவும் கிடையாது. பார்ப்பனிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு பெண் சூத்திரராகவே கருதப்படுவார். பார்ப்பனிய குடும்பத்தில் ஒரு பெண் பிறந்திருந்தாலும் சூத்திரராகவே கருதப்படுவார் அப்படின்னு நாங்க சொல்லல. The last Brahmin புத்தகத்தை சொல்லப்பட்டு இருக்கிறதா இந்து மதம் ஒரு விசாரணை என்ற இந்த புத்தகத்துல சீனிவாச ராமானுஜம் ஐயா அவர்கள் மிக தெளிவாகவே சொல்லியிருக்கிறாரு. ஆக மொத்தத்துல திரு குருமூர்த்தி அவர்களை எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ரெண்டு விஷயம், நீங்க திமுக குறித்து, ஆஹ் திராவிட இயக்கங்கள் குறித்து, பெரியாருடைய தமிழ் தொண்டு குறித்து ஆயிரத்தி எட்டு கேள்விகள் கேட்டீங்க. முதல்ல இந்த ரெண்டு கேள்விக்கு இந்த லாஸ்ட் பிராமின் புத்தகத்தின் அடிப்படை உண்மையில் நீங்கள் பார்ப்பனரா இந்துவா என்பதை சொல்லப்படும். நீங்க இந்துவாக இருந்தால் பார்ப்பனராக இருக்க முடியாதுன்ற திரும்பவும் சொல்றோம். அதே போல பார்ப்பனராக இருந்தால் நீங்கள் இந்துவாக இருக்க முடியாது அப்படின்றது தொடர்ந்து ஏற்கனவே சொல்லப்பட்டதுதான். கர்நாடகாவில லிங்காயத்துகள் ஏன் வந்துட்டு இந்து மதத்திலிருந்து எங்க வெளியேற்றுங்கன்னு சொன்னாங்க? ஏன்னா அங்க பார்ப்பனியம் வந்துட்டு ஊடுருவிருச்சு இந்து மதத்துல, அதனால லிங்காய கர்நாடக ஆதிசைவர்களாக லிங்காயத்துகள் எங்களை இந்து மதத்திலிருந்து வெளியேற்றுங்கள் அப்படின்னு சொல்லி இங்கேயும் சில சைவ சமயத்தை சேர்ந்த பெரியவர்கள் சைவர்கள் நாங்க, அதனால நாங்க இந்துக்கள் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல வைணவர்களை பல பேர் வைணவர்கள் நாங்க, நாங்கள் இந்துக்கள் தில்லை நடராஜர் கோயிலை உரிமை கொண்டாடி கொண்டிருக்கின்ற தீட்சிதர்கள் எல்லோருமே நாங்க இந்துக்களே இல்ல, நாங்க மைனாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. அப்படின்னாக்கா பார்ப்பனர்கள் நீங்கள் யார்? அதாவது வந்துட்டு இந்த உலகத்திலே சொந்த நிலப்பரப்பு இல்லாத ரெண்டே இனம், ஒண்ணு யூத இனம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்ப்பன இனம். இந்த ரெண்டு இனமும் பாத்தீங்கன்னா மொத்தமொத்த மனித குலத்துல இருக்கக்கூடிய மனித நேயத்துக்கும் மனித தன்மைக்கும் முழுக்க முழுக்க எதிரிகளாக இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் பிரதமர் வந்து சொல்றாரு, பாலஸ்தீனோட நாட்டையே அழிக்க போறோம் அப்படின்றாங்க. பாலஸ்தீனிய மக்களுக்கு ஒரு இடம் கூட இல்லாம இல்ல ஆக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கும்பல் என்ன பார்ப்பன கும்பல் இந்தியாவில சாமானிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஏழை எளிய இந்துக்களுக்கு சொந்த நிலமே இருக்கக்கூடாது, சொந்தமா ஒரு சுதந்திரமா இருக்கக்கூடாத வேலையை மறைமுகமா செய்கிறது. இங்க அதுக்கான எழுச்சி வரல அப்படின்ற, அப்படி எழுச்சி வந்ததுனாக்கா யூதர்களுக்கு ஏற்பட்ட நிலைமை பார்ப்பனர்களுக்கு உருவாகும். வெளிப்படை ஐயா சுகிசிவம் என்ன சொல்றாரு, பார்ப்பனர் ஏங்க சவத்தை அடிக்கிறாங்க, இந்துக்கள்ல பெரும்பாலும் ஏன் உடலை வந்துட்டு சவத்தை வந்து புதைக்கிறான்னா சொந்த நிலம் இருக்கிறவன் புதைக்க செய்வான், சொந்த நிலம் இல்லாதவன் எரிக்க செய்வான் அப்படின்றத வெளிப்படையா ஐயா சுகிசிவம் அவர்கள் பல மேடைகள் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. இதன் அடிப்படையை பார்த்தா சொந்த நிலம் கூட இல்லாத இந்த கும்பல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மை வந்துட்டு அடிமையாக்கி நம்மளுடைய இனத்தை வந்துட்டு அடிமைப்படுத்தி தமிழ் இனத்தையும் ஒட்டுமொத்த திராவிட இனத்தையுமே கடவுள் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வைத்துக் கொண்டு மதம் என்ற மாயையை கட்டமைத்து இந்துக்களாகிய நம்மளை ஒடுக்கப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், மிகவும் பிற்படுத்தப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு பாலினரையோ பிறப்பு ரீதியாக வந்து நம்மளை ஒதுக்கி வைத்து இவன் வந்து குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார். இதை முதல்ல பார்ப்பன பெண்களை பொறுத்த, அதான் நாங்க பார்ப்பன குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் சொல்லிட்டு பெருமை பேசிக் கொள்ளுகின்ற வைஜு மதுவந்தி ஆகட்டும், உமானந்த் ஆகட்டும், கஸ்தூரி ஆகட்டும், இவர்கள் தான். ஏன்னா இவர்கள் தான் இப்ப வந்து தாங்கள் பெரிய பார்ப்பன தூதுவர் போல பேச பார்ப்பனியம் பெண்களை பார்ப்பனராக ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு the last Brahmin autobiography மிக தெளிவாகவே நாடி நரசிம்ம சாஸ்திரி வந்துட்டு சொல்லி இருக்கிறாரு அப்படின்றது வெளிப்படையா தெரிஞ்சிருக்கும் போது அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அத்வைத பார்ப்பனரா இருந்திருக்கிறார், வாழ்ந்திருக்கிறார் அப்படின்றதுக்கான ஏகப்பட்ட குறிப்புகள் அந்த புத்தகத்தில் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாம் எப்படி பார்ப்பனன்னு சொல்லிட்டு பெருமை கொட்டுகிறீங்க? நீங்க பெருமை கொட்டிய பார்ப்பனியம் பார்ப்பன குடும்பத்தில் இருந்த பெண்களையும் மதிக்கல, பார்ப்பனரை அங்கீகரிக்கணும், அட்லீஸ்ட் மதிக்குதானே மதிக்கல. சூத்திரர்களுக்கு கீழாக, இன்னும் வெளிப்படையாக சொன்னாக்கா சூத்திரர்களுக்கு கீழாக இல்லைங்க, பஞ்சமர்களுக்கும் கீழாக, ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களுக்கு கீழாக ஒட்டுமொத்த பெண் இனத்தையுமே வைத்திருக்க, பார்ப்பன பெண்கள் மட்டும் ஒட்டுமொத்த பெண் இனத்தையும் வைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த பெண் இனத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்தா பார்ப்பன பெண்களும் அடங்குறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் போது இவர்களும் தங்களை பார்ப்பனு சொல்லி மார்தட்டிட்டு திரிஞ்சிட்டு இருக்கலாம். வெட்டி பெருமைக்கு வெறுமை மேய்க்கிற கதையாதான் இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்குன்னு சொல்லி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரியார் வந்து தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக குருமூர்த்தி அவர் ஆமா சொன்னாரு. எதுக்காக சொன்னாரு? தமிழ்ல வந்துட்டு காரக்க புராண கதைகள், அதாவது வந்துட்டு பெரியார் இயக்கங்கள் வருவதற்கு முன்னாடி தமிழ்ல புராண கதைகளை தவிர என்ன சொல்வதற்கு இருந்தது? ராமாயணம், மகாபாரதம், அதை விட்டா வேற என்ன இருந்தது? அதுக்குதான் வந்து கேள்வி எழுப்பினாங்க. அதுக்கப்புறமேட்டு அதாவது வந்துட்டு இந்த மாதிரி பழைய மூட நம்பிக்கை விஷயங்களே வந்துட்டு தொடர்ந்து எழுதப்பட்டுக்கிட்டு இருந்தாக்கா இந்த மொழி எப்படி வரணும்? அறிவியலுக்கு தகுந்த மாதிரி மொழி காலத்திற்கு ஏற்ப மாதிரி மொழி வந்து பண்பட்டு வரணும், மொழி வந்து வளர்ச்சி பண்ண அதுக்கு அறிவியல் சிந்தனை உள்ள வரணும் அப்படின்றதுக்காக பெரியார் சொன்னது. பல்வேறு விதமான இலக்கியங்கள் வந்துட்டு தமிழுக்குள்ள உருவாக்கப்படணும். அதாவது வந்துட்டு தொல்காப்பியமே பல விதமான இலக்கியங்கள் வரணும்னு சொல்லிட்டு இலக்கண நூலை வகுத்து வச்சிருக்காங்க. அப்படின்னு கொள்ள அதன் அடிப்படையில புதிய விஷயங்கள், அறிவியல் குறிப்புகள் எல்லாமே வந்தது. பெரியாருடைய கேள்விக்கு அப்புறமேட்டு தான் தமிழ்ல பல மருத்துவ சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஞ்ஞானம் சம்பந்தப்பட்டது அனைத்து விஷயங்களும் தமிழ் மொழியில புதுசு புதுசா உருவாக ஆரம்பிச்சு சிந்தனைகள்ல மாற்றங்கள் உருவானது. அதன் மூலியமா பார்த்தோம்னாக்க இன்னைக்கு இந்தியாவிலே தமிழ்நாடு தான் பல மாநிலங்கள்லயும் முன்னோடி மாநிலமா இருக்கு. விமன் எம்பவர்மெண்ட் எல்லாத்துலயும் முன்னோடி மாநிலமா இருக்குது. இன்னும் வெளிப்படையா சொல்றேங்க, பார்ப்பன வீட்டு பெண்கள் எப்பொழுது சொத்துல வந்துட்டு பங்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்போலே உங்களுடைய பார்ப்பனியம் சின்ன பின்னம் ஆயிடுச்சு. ஏன்னா பார்ப்பனியம் பெண்களுக்கு சொத்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது, பார்ப்பனியம் பெண்களை சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்லுது, பார்ப்பனியம் பெண்களை படிக்க கூடாதுன்னு சொல்லுது. இது எல்லாத்தையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பார்ப்பன பெண் வைஜு வந்து உமானந்த் கஸ்தூரி முன்னுதாரணம் இவங்கெல்லாம் இவங்க எல்லாம் உடைத்து கொண்டு வெளியே வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பனியம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு செல்லா காசா தான் இருக்குது. அந்த செல்லா காசு இருக்கக்கூடிய நீங்க வந்து பெரியார் சொன்ன ஒரு விஷயத்த தமிழை காட்டு மிராண்டின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஏன் உங்க மகா பெரியார் தமிழை நீசபாசன்னு சொன்னாரு, திருக்குறளை தீக்குறள் அப்படின்னு சொல்லி ஆஹ் பேசினாரு. அப்பெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் பொங்கலியா? இப்ப பெரியார் சொன்னதுல திருக்குறளும் பல நல்ல விஷயங்கள் தான், சில பிற்போக்குத்தனமான விஷயங்கள் இருக்கலாம் செய்யுது. அதேதான் பெரியார் எதிர்த்தாரே தவிர அதுல பெரியார் வந்து திருக்குறளை முதல்ல வந்து தவறாக புரிந்து கொண்டதற்கான காரணம் வந்து பரிமேல் அழகர் பார்ப்பனருடைய உரைதான். அந்த உரையை படித்து விட்டு திருக்குறளை பெரியார் தவறாக நினைத்து கொண்டார். அதுக்கு அப்புறமேட்டு அவருடைய நண்பர்களுடைய உதவியோட மூல உரையை படித்ததற்கு ஐயோ இவ்வளவு நல்ல விஷயத்தை இருக்க நூலை வந்து இப்ப மதத்துக்குள்ள கொண்டு போய் திணிச்சு வச்சுட்டானே இந்த பார்ப்பன அயோக்கிய பையன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்துட்டு அச்சு விலைக்கே வந்து பாத்தீங்கன்னா திருக்குறளை மூலத்தை வந்து கொடுத்தாரு. அந்த மூலத்தின் மூலியமா பார்த்தா பல பேரும் பல விதமான உரைகளை வந்துட்டு இன்னைக்கு வந்து நவீனப்படுத்தி இது பண்ணிட்டு எழுதிட்டு இருக்காங்க. அது மட்டும் திருக்குறளுக்கு மாநாடு நடத்தியது ஐயா பெரியார் தான். மகா பெரியார் என்ன பண்ணாரு? திருக்குறளை வந்து நீங்க பேசுறீங்களே, உங்க மகா பெரியவர் திருக்குறளுக்காக என்ன பண்ணி கிழிச்சாரு? உங்க காஞ்சி காமகோடி பீடங்கள்ல வந்துட்டு திருக்குறளோட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள்ல பத்து குறளையாவது நீங்க வந்துட்டு உங்க கோயில் வாசல்களை எழுதி வச்சிருக்கீங்களா? எழுதி வச்சு பாருங்களேன். பத்து குறள் வேணாம், ஒரே ஒரு குறள், பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான், இந்த ஒரு குறளையாவது உங்க கோயில்களை எழுதி வைக்கிற துணிச்சல் காஞ்சி சங்கராச்சாரியருடைய மடத்துல இருக்கக்கூடிய எல்லா கோயில்களும் இந்த ஒரு திருக்குறளை எழுதி வைப்பதற்கு உங்களுக்கு திராணியும் தெம்பு இருந்ததுன்னா அப்புறம் வந்துட்டு பேசுங்க, நாங்க உங்களுக்கு விளக்க சொல்றோம். அது வரைக்கும் வாயை பொத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க சனாதனம் பார்ப்பனியம் பஞ்சர் ஆகாம இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாம இதே போல பஞ்சர் ஆக்கப்பட்டுட்டே இருக்கும். இன்னும் இதுல ஆபாச கதைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்து விட்டேன்னா நாரி போயிடுவீங்க. அதெல்லாம் ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கிறது உங்களவாவுக்கு நல்லது. அவ்வளவுதான் சொல்லிக் கொள்கிறோம் தோழர்களே. அடுத்து இன்னொரு விஷயத்தை தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?